நல்லா கலர் காம்பினேஷன் கரெக்டாக அமைஞ்சிருச்சு.
எப்படி செலக்ட் பண்ணி போட்டுருவோம்ல. எது நான் தான் எது வேணா போடுறேன், நான் மேட்ச் பண்ணிடுவேன்.
இப்போ என்னன்னா, இவர் திடீர்னு என்ன தெரியுமா சொல்லுவாரு, இப்போ இப்படி பேசுறாருல, திடீர்னு என்ன தெரியுமா சொல்லுவாரு, நீ எதுவுமே கூட மேட்சிங்கா போட மாட்டேங்கிற,
சொல்லிட்டேன்னா நான் மேட்ச் பண்ணிடுவேன்ல, அவ்வளோதான். ஓகே, ரெடியா?
எல்லாத்தையும் எடுங்க.
ரெடியா? சொல்லிங்க.
ரொம்ப நேரமா.
சாரி. அனைவருக்கும் வணக்கம். இந்திரஜா கார்த்திக் திருமணம் மிக சிறப்பாக நல்லபடியாக மதுரையில் நடந்துருச்சு.
சூப்பரா முடிஞ்சுச்சு.
உங்கள் அனைவரோட வாழ்த்துக்களோடையும் ஆசீர்வாதத்தோடையும் சிறப்பாக முடிஞ்சது. எல்லாருமே பிஹைண்ட்வுட்ஸ் அண்ட் சோசியல் மீடியாஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்க. நிறையா பேர் டே ஃபோனை தந்தாலும் நீங்கள் தானே வரீங்க அப்படின்னு மாதிரிலாம் சொன்னீங்க. ஸோ இந்த கொடுப்பனை யாருக்கு கிடைக்கும்? அப்படி ஒரு ஒரு வரம்.
ஆமா,
ஆமாம், இதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு தான். ஸோ திருமணத்தன்னைக்கும் திருமணத்துக்கு முன்பும் இப்பையும் யூடியூப்பில் எங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து மக்களுக்கும் மிக பெரும் நன்றி. அப்புறம் சொல்லுங்கள் உங்கள் ஃபேன்ஸுக்கு.
எஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது வந்து எங்களோட ட்ரீம் வெட்டிங். ஸோ அவ்வளோ அழகாக சூப்பராக முடிஞ்சிச்சு. அதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்த நீங்களும் பிஹைண்ட்வுட்ஸும் என்னோட team, like costume, jewel, bride, groom side team எல்லாருக்குமே பெரிய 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 நன்றி. நான் சத்தியமாக அவங்க இல்லைன்னா இந்த கல்யாணம் எதுவுமே சூப்பராக முடிஞ்சிருக்காது. அண்டு கல்யாணத்துக்கு அன்றைக்கும் முன்னாடி நாள் போட்ட போஸ்ட் அண்ட் வீடியோஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் நிறைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க. அந்த வாழ்த்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு ஒரு கமெண்ட்டும் நான் படித்தேன். என்னால் வந்து எடுத்து மென்ஷன் பண்ணி சொல்ல முடியல, பட் எல்லா கமெண்ட்டுமே நான் படித்தேன். And thank you so much உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு. இந்திரஜாவாக இருந்தப்பத்துக்கும் இந்திரஜா ரோபோ சங்கருக்கும் பாண்டியம்மாக்கும் எவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருந்தீங்களோ அதே மாதிரி இப்போ இந்திரஜா சங்கர் அலைஸ் மிஸ்ஸஸ் கார்த்திகா இருக்கும்போது கூட அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இனிமேலும் நீங்கள் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப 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 நன்றி. அண்ட் சூப்பராக முடிஞ்சிச்சு மதுரையில். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கிராண்டாக நடக்கும்னு. நாங்கள் வச்சிருந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் லெவல்ஸை தாண்டி அவ்வளோ அழகாக முடிஞ்சிச்சு. அண்ட் நிறைய பேர் லைவும் பார்த்துருந்தீங்க. கிட்டத்தட்ட பிஹைண்ட்வுட்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம். அவங்க சொன்னாங்க 6 லட்சம் பேர் லைவ் பார்த்துருக்காங்க அண்ட் 6 லட்சம் பேர் கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க அந்த லைவ்ல அப்படின்னாங்க. ஸோ அந்த 6 லட்சம் அண்ட் பல கோடி பேர் பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் ஒரு 1 வீக் டைம் கொடுங்க. பொறுமையாக படிச்சு படிச்சு அதுக்கு தனியாக ஒரு செப்பரேட் வீடியோ நாங்கள் கண்டிப்பாக போடுறோம். ஏன்னா இப்போ எங்களால் எதுவுமே ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எடுக்க முடியல. ஏன்னா நேற்று நைட்டு தான் வந்தோம் மதுரையிலேருந்து. ஸோ சரி ஓகே டக்குன்னு எங்களுக்கு thanks சொல்லிடலாமே, ஏன்னா நீங்களாக தான் கொடுத்த சப்போர்ட் லவ்வால் தான் இவ்வளோ அழகாக இது நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்காக. அண்ட் நிறைய பேர் திட்டியும் போட்டிருந்தீங்க. அண்ட் thank you for திட்டிஃபைங். திட்டிகிட்டே இருங்க. நான் அந்த கமெண்ட்டை படிச்சுட்டு அழகாக ஒரு ஹார்ட் போட்டுட்டு நான் அடுத்தடுத்த கமெண்ட்டை நோக்கி போய்கிட்டே இருப்பேன். திட்டுறவங்க திட்டுட்டோம். நம்ம திருப்பி நான் விளக்கம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளக்கத்துக்கு கீழே ஒரு 1000 பேர் பேசுறீங்க, கமெண்ட் பண்ணீங்க, நம்மளுக்கு அது எரிச்சல் ஆகுது. நம்ம நல்ல நாளை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். நீங்க வேலை இல்லாம அந்த வேலையை பாக்குறீங்களா, நம்மளுக்கு லைட்டாக காண்டாது. ஸோ எனக்கு இன்னும் ரிசப்ஷன் வேலை இருக்கு, அதுக்கப்புறம் வீட்டில் விருந்து இருக்கு, மாமா வீட்டில் விருந்து இருக்கு, அதுக்கப்புறம் நிறைய நல்ல காரியம் இருக்கு. அதை நோக்கி நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். நீங்க கமெண்ட் ஒவ்வொரு வீடியோக்கும் மறக்காம போடுங்க. உங்க கமெண்ட்டுக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன். நீங்க போட்டுக்கிட்டே இருங்க, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக Ungal Pandiyamma நேயர்கள் அனைவருக்கும், எங்கள் ஃபாலோவர்ஸ்க்கு அனைவருக்கும் பெரிய நன்றி.
எஸ்,
இந்த மாதிரி பிஎன்எஃப்ஸில் பண்ண போகிறாங்கன்னு முதலே உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருந்தோம்.
எல்லாருமே அதில் பார்த்து நிறையா பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. இப்போ Ungal Pandiyamma என்ன போடுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக Ungal Pandiyamma தான் ஃபாலோ பண்ண போகிறோம்.
ஆமாம்.
ஸோ பெரிய பெரிய நன்றிகள்.
அண்ட் கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துருந்தோம். It's like 52 something. ஆனால் இப்போ வந்து 93,000 பேர் நம்ம வந்திருக்கோம். ஸோ அதுக்கு பெரிய பெரிய நன்றி. நாங்கள் இந்த 5 நாள் நாங்கள் வீடியோ போடலை. பட் ஆனால் எங்கள் மேலே இருக்க லவ் அண்ட் சப்போர்ட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ வீடியோ வரும்னு வெயிட் பண்ணுறீங்களே, உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நாங்கள் என்றைக்குமே அடிபணிகிறோம். Thank you so much. So கண்டிப்பாக இந்த 6 நாள் ஏமாற்றிட்டோம். இதுக்கப்புறம் அந்த ஏமாற்றங்கள் நடக்காது. கொஞ்சம் வீடியோஸ் வந்து 1, 2 நாள் வந்து டிலேடாக வரும். ஆனால் கண்டென்ட் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸும் இருக்குது. ஸோ அதுவும் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அது எல்லாமே கண்டினியூடாக வரும்.
வந்துடும். ஆமாம், லேட் போஸ்ட் மாதிரி நம்ம நிறைய எடுத்ததெல்லாம் இருக்குது.
ஆமாம்
ஸோ இதுக்கப்புறம் வரும். ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ தான் கல்யாணம் ஆகிற மாதிரி போடுறீங்க அப்படிலாம் கேட்டுறாதீங்க. ஏன்னா அதில் முன்னாடி எடுத்த வீடியோஸு.
ஆமாம், வீடியோஸு.
ஸோ வந்துடும். பெரிய பெரிய நன்றி. வெறும் சாதாரண நன்றின்னு சொன்னால் பத்தாது. ஏன்னா உங்களோட வாழ்த்துக்கள், உங்களோட அன்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லையற்ற அளவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த கல்யாணம் பிரம்மாண்டமாக நடந்துச்சுன்னா அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்து அன்னைக்கு வந்து நாங்கள் கரூர்காரவங்க இங்கே போயிட்டு இருந்தோம், உங்கள் போஸ்ட்டை பார்த்து நாங்கள் வந்தோம், உங்களோட ஃபேன் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்கள் பாண்டியம்மாவோட ஃபாலோவர்ஸ், நாங்கள் அந்த இன்விடேஷன் பார்த்து நாங்களே வந்துட்டோம் அப்படிலாம் சொல்லி வந்தீங்க. ஸோ வந்து சாப்பிட்டுட்டு சாப்பாடு சூப்பர்லாம் சொல்லிட்டு போனீங்க. அது பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ தொடர்ச்சியாக சந்திப்போம்.
கண்டிப்பாக.
கூடிய விரைவில் நாங்கள் ஒவ்வொரு ஊர் வரதும் எங்கெங்கே போகிறோன்றதை அப்டேட் பண்ணுறோம். அங்கே எவ்வளோ பேர் நம்மளை சந்திக்க முடியுமோ நேரில் சந்திப்போம், நேரில் பேசுவோம். தென் அதே மாதிரி நம்ம தொடர்பு அறக்கட்டளை மூலமாக பண்ணக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியங்களும் இதுக்கப்புறம் உங்களை வெளிப்படையாக காட்டுவோம். ஏன்னா நிறையா பேர் வந்து ஹோம் வீடியோ போட்டப்போ இது ஏன் இவ்வளோ சொல்லலை, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்லாம் சொன்னீங்க. ஸோ அது நாங்களாக பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். ஸோ மிக பெரும் நன்றி.
Thank you so much. And வந்து ரிசப்ஷனும் கம்மிங் 31st. So அதுவுமே பிஹைண்ட் வுட்ஸில் லைவ் போடுறாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து வாழ்த்துங்க. அண்ட் அதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நான் உங்களுக்கு வீடியோவாக அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். So thank you so much. இதை தாண்டி எனக்கு வாழ்த்து சொல்ல வரல. Thank you, thank you, thank you and love you. எல்லாருக்குமே லவ் you மட்டும்தான். So thank you so much and signing off of Karthik and Mrs Karthika.
ஆஹா, எப்பவுமே இந்திரஜா சங்கர் தான், அது வந்து மாறக்கூடாது.
ஓகே, அது இந்திரஜா சங்கர், பட் இப்போ வந்து மிஸ்ஸஸ் கார்த்திகா ஆச்சுல.
Mrs Karthik okay. But ஆனால் இந்திரஜா சங்கர்ன்றதும் பாண்டியம்மான்றதும் பாண்டியம்மா மக்கள் கொடுத்தது, இந்திரஜா சங்கர் வந்து என் பிறவிலேருந்தே இருந்தது. எனக்காக பேர் மாற்றம் தேவையில்லை, உள்ளத்தை மட்டும் எனக்கு மாற்றிக்கிட்டோம்ல, அது போதும் எனக்கு. ஸோ இப்போ அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு முன்னாடி கார்த்திக் இந்திரஜா நான் மாற்ற முடியும். ஸோ அது மாதிரி தான். அது அந்த பெண்களுக்கு ஒரு நியாயம், ஆண்களுக்கு ஒரு நியாயம் வேணாம். Okay, so thank you so much, love you all.
கண்டிப்பா.
நன்றி,
Thank you so much. மறக்காமல் Ungal Pandiyamma channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And sorry for the videos இல்லாததுக்கு. அண்ட் இனிமேல் வீடியோஸ் எல்லாமே கரெக்டாக வந்துடும். பாய்.
பாய்.